அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமா இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் அதீத அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்துல தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில அனுகூலங்கள் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல சிறு சிறு சிக்கல்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. எண்ணங்கள் எண்ணப்படியே நடக்கிறதுல வந்து சிறு காலதாமதம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால ஒரு விதமான டென்ஷன், அப்படி இல்லைன்னா கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் மற்றொரு புறம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகையில வந்து உங்களுக்கு ஆஹ் நினைச்சது, அதாவது வந்து ஒரு சில காரியங்கள் அப்படின்னு நீங்க திட்டமிட்டிருப்பீங்க. இந்த இந்த செயல்களை இப்போ செய்யணும், இந்த மாதிரியான செயல்களை வந்து இப்போ செய்யணும் அப்படின்ற மாதிரியான சில செயல்களுக்குரிய காரியங்களுக்குரிய நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதற்கான செயல்களை வந்து செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டிருப்பீங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா சிறு ஏமாற்றம் அடைந்தாலும் சரிங்க, அது ஒரு சிறு காலத்திற்கு பிறகு உங்களுக்கு வந்து அதுல சாதகமான நிலையும் நீங்க எதிர்பார்த்ததை விடவும் அதிக ரெட்டிப்பு பலன்களை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இறை தலங்களை சென்று தரிசிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குங்க. வெளியூர்ல இருக்கக்கூடிய இறைத்தலங்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இறைத்தலங்களை சென்று நீங்க தரிசிப்பீங்க. மேலும் பலருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இறைப்பணி ஆற்றுவதற்கான, திருப்பணிகள் ஆற்றுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமா ஒரு விதமான ஆத்ம நிம்மதி தங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது சாதகமற்றதாக இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல குடும்ப நீ ரீதியான விவகாரங்கள்ல கொஞ்சம் சூதகமாக தாங்க நடந்துக்கணும். எல்லாத்துலேயுமே வந்து கோபம், அலட்சியம், அவசரம் இது எல்லாத்தையும் நீங்க தவிர்த்து கொள்ளணும். இந்த மூன்று விஷயங்களும் தங்களை பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் ரீதியாக எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளாகட்டும் கொஞ்சம் சிந்தித்து ஒன்றுக்கு பல முறை யோசித்து நீங்க வந்து முடிவுகளை எடுக்க பாருங்க.
அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சதா நினைத்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும் ஒவ்வொரு நாளும். ஆனால் அது பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னாலும் பெரிய அளவில் வாக்குவாதத்தை முற்றுவிடக்கூடாது. ஆரம்பத்திலேயே தவிர்த்து கொள்ளுங்க. வந்தாலும் சிறிது நேரத்துல சரியாகிடும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது அப்படிங்கிறது அவசியம். எதுலேயுமே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் உஷாரா இருக்கணும். அக்கம் பக்கத்து இடம் பேசும்போதும் பழக்கும் போதும் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். அதே மாதிரி புதிய நட்புகள் கிடைக்கப்பெறுவதனால நட்புவினுடைய வட்டாரம் அதிகரிக்க செய்யலாம். சில பல நேரங்கள்ல நண்பர்களும் உறவினர்களும் தக்க சமயத்துல தங்களுக்கு உதவியும் செய்வாங்க. ஒருபுறம் நண்பர்களாலும் உறவினர்களாலும் உதவிகள் கிடைக்க பெற்றாலும் மறுபுறம் அவர்களால ஏதேனும் மறைமுகமான எதிர்ப்புகள் இல்ல கலகங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் உறவினர்கள் மத்தியிலேயோ இல்ல நண்பர்கள் இடத்திலேயோ கொஞ்சம் உஷாரா பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ள பாருங்க. அதே போல வீட்டுக்கு வந்து உறவினர்கள் வருகை இருக்குங்க. உறவினர்களினுடைய வருகை இருக்கிறதுனால ஒரு புறம் சந்தோஷம் இரட்டிப்பானாலும் மற்றொரு புறம் செலவினங்கள் அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உத்தியோகம் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு சிலர் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற ஆஹ் சலுகைகள் வந்து கிடைக்கப்பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்துல இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தங்களை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமா உத்தியோகம் ரீதியா இருக்கப்பெறுதுங்க. வேலை இல்லாம திண்டாடி கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு உண்டான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி திருமண சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்துமே வந்து இந்த காலகட்டத்துல நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. திருமண வரன் அமைவதோடு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் வந்து சுபமாக சுபமான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடிவதற்கு உண்டான வாய்ப்புகளும் வந்து மற்றொரு புறம் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வேலை இல்லாதவர்களுக்கு தங்கள் திறமைக்கான தங்களுடைய கல்விக்கு நிகரான வேலை கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க முயற்சித்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், செலவினங்கள் அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டியது அவசியம். என்னென்ன மாதிரியான செலவுகளை மேற்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் சிந்தித்து செலவினங்களை வந்து மேற்கொள்ள பாருங்க.
அத்தியாவசிய செலவுகள் மட்டும் செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆடம்பரத்திற்காக மற்றவர்களை கவரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் செலவுகள் செஞ்சீங்க அப்படின்னா திடீர் பண திண்டாட்டம் ஏற்படும். அப்புறம் தங்களுக்கு பணம் தேவைப்படும் போது யாரும் கொடுத்து உதவிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறதையும் வந்து நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதை மறையும். எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்க பெறும். வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தாயின் உடல்நிலையில கவனம் அவசியங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாம தடங்கல்கள் ஏற்படலாம். அதனால எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் முக்கியம். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கலாம். பணவரத்து இருக்க செய்யுங்க. பாக்கிகள் வசூலாகவும் ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்துல இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துவீங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கும். பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகலாம். காரியங்கள்ல தடை தாமதம் ஏற்படலாம். சற்று கவனமா இருக்க பாருங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு உயருங்க. எதிர்கட்சியினர் உதவியும் செய்வாங்க. மறைமுக போட்டிகள் இருக்கும். தொண்டர்களினுடைய உதவியுடன் செயலாற்றுவீங்க. கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்யலாம். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். தங்களுடைய உழைப்பினை தொடர்ந்து செய்வதன் மூலமா வெற்றி தங்கள் பக்கம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். குடும்ப வாழ்க்கையில சிலர் நல்ல செயல்கள் நடக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் பல விதத்துல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டங்க. உங்களுடைய வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் லாபம் உண்டாக பெறுவீங்க. வாகனம், வீடு, மனை வாங்க நினைப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. தங்களின் பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். அதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் மனதுல நிம்மதியும் உணர்வீங்க. குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதும் வேலைகளை முடிக்கிறதுல எச்சரிக்கையுடன் இருந்தா நன்மைகள் பல உண்டாக பெறலாம். மகிழ்ச்சியான பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. இந்த காலம் மிகவும் பயனுள்ளதாகவே இருக்குங்க. தங்களின் பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். பணியிடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பாக பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நிதிநிலை வலுவாகவே இருக்கும். திடீர் பண ஆதாயம், அதிர்ஷ்டம் உண்டாக பெறும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை அமைய பெறுவீங்க. அதே மாதிரி மிகவும் அற்புதமான காலமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்துல நன்மைகள் பலவும் நடைபெற போகிறது. தங்களுடைய வீட்டுல சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான செயல்பாடுகள்ல மும்முரமாகவே ஈடுபடுவீங்க.
வீடு, மனை அப்படின்னு ரியல் எஸ்டேட் தொடர்பாக லாபம் கிடைக்கும். தங்கள் வேலையில வெற்றிக்காக கொஞ்சம் போராட வேண்டியதாகவும் இருக்கும். இருந்தாலும் அதற்கான பலன் முழுமையாகவே கிடைக்கப்பெறுவீங்க. இந்த நேரத்துல கிரகங்கள் மற்றும் பிற கிரகங்களினுடைய பார்வை தங்கள் ராசியின் மீது விழறதுனால லாபம் சற்று அதிகரிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிக நன்மை தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறாரு. அதனால தங்கள் வேலையை முடிக்கிறதுல ஆற்றலும் தைரியமும் உற்சாகமும் நிறைந்து அதிகரித்து காணப்படுங்க. பணியிடத்துல சக ஊழியர்களுடன் இணக்கமாகவும் அவர்களின் ஆதரவையும் பெறுவீங்க. உங்களுடைய வருமான ஆதாரங்களும் அதிகரிக்கும். தான தர்மங்கள்லையும் இந்த காலகட்டத்துல ஈடுபடுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பல வகையில பார்த்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.